சீரடி சாய்பாபாவின் மகா சமாதி தினத்தை முன்னிட்டு கொழும்பு சீரடி சாய்பாபா மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டில் புதுச்செட்டு தெருவில் உள்ள சீரடி சாய் மந்திரில் விசேட பூஜைகள் நேற்று நடைபெற்றன. பூஜைகளைத் தொடர்ந்து சீரடி சாய் பஜனை இடம்பெற்று தீப ஆராத்தி இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து சீரடி சாய்பாபா உள்வீதி வலம் வந்து சித்திரத்தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். ஆலயத்திலிருந்து ஆரம்பமான சித்திர தேர்பவனி புதுச்செட்டி தெருவின் ஊடாக சங்கமித்த மாவத்தை மகாவித்யாலய வீதி, ஜெம்பட்டா வீதி வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது.